என் பேர் பாரதி. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். எனக்கு வந்து முடக்குவாதம், இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே எல்லாமே ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி பழகுறாங்க. ஃப்ரெண்ட்லியாக எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால் எனக்கு ரொம்ப இந்த இடம் கம்ஃபர்டபுளாக இருந்தது. வலியெல்லாம் எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் சுத்தமாக இல்லை. இப்போ நல்லா இருக்கிறேன் நான்.
எல்லாருக்கும் வணக்கம். இவங்க எங்கள் அம்மா. இவங்களுக்கு வந்து 7 வருஷமாக வாதம் இருக்குது. இங்கே மௌரியா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கே இப்போ பரவாயில்ல. இங்கே வேதனைலாம் இப்போ கம்மியாக இருக்குது. இப்போ அதிகமாக எதுவுமே இல்லை. இங்கே வந்து ஆயுர்வேதாலையும் நல்லாயிருக்கு, ஃபிசியோவும் நல்லா பண்ணுறாங்க. எல்லோரும் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ரொம்ப இங்கே வந்ததில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இங்கே ayurveda பண்ணதுனால இந்த ஜாயிண்ட் பெயின்லாம் இல்லை. அது கூடவே ஃபிசியோவும் கொடுக்குறாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. ரெண்டுமே சேர்ந்து இந்த வலி, ஜாயிண்ட் வலிலாம் எனக்கு இப்போ எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி இருந்தது. பாதுகாப்பாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இங்கே ரெண்டு பேரும் இருந்து treatment பண்ணிட்டோம்.